விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்ப நாங்கள் இந்த காலநிலை பற்றி பேசுகின்ற போது கொழும்பை பொறுத்தவரையில கடும் வெயிலாக இருக்கிறது. ஆ?
ம் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா நல்ல வெயில்.
ஓ, நேற்று மத்தியானம் நான் வெயில்ல நின்றனே.
வெள்ளக்காராக்கள் மாதிரியா வெயில கண்டா ஓடி போயிட்டு இருக்கிறது.
ஆ, என்னட்ட இதே கேள்வியை வந்து கேட்டேன், என்ன வெயில்ல நிக்கிறீங்க வெள்ளக்காரன் மாதிரி என்று வந்து ஒரு ஆள் கேட்டேன்.
இல்ல, கொஞ்ச நாளா தலைநகரை பாத்தீங்கன்னு சொன்னா மழை அப்படியே போட்டு தாக்கி இருந்தது, நுவரெலியா மாறி இருந்தது.
ம்
வெளி வெளிநாட்டுல இருந்து வந்த நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டாங்க, இரண்டு நாள் கொழும்புல நின்றுட்டு போனா அங்க கடும் வெக்கையாம்.
ம் ம் ம்
ஆனா கொழும்பு இப்படி கூலா இருக்கும்னு தாங்க நினைக்கவே இல்லையா.
அப்படி சொன்னவங்களா?
ஓ, அதே மாதிரி நேற்று வழமைக்கு திரும்பிட்டு வெயில்.
ம்
ஆனா இந்த காலநிலை செப்டம்பர் மட்டும் இருக்கும் என்று சொல்லி ஆரம்பத்திலே நாங்க சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம் ம்
காலநிலை அவதானிகள் சொல்லியிருந்தாங்க, எதிர்ப்பு கூறி சொல்லியிருந்தாங்க. ஆக இப்ப நேற்றைய தினம் கொழும்புல ம வெயில், இப்பயும் நல்ல வெயில் அடிக்குது.
ம் ஓ, நான் பார்த்தேன் நான்.
Sooriyan உதிச்சிட்டு பாத்தீங்களா?
ஆகவே இந்த வெயில் மழை எல்லாம் மாறி மாறி வரும் என்ன?
ம் என்ன தாத்தா திடீர் முடிவு எடுத்துட்டாரு என்ன?
ஓ, தாத்தா முடிவு எடுத்துறேன்.
அது கவலையா இருந்தது பாருங்க, அவர்கள் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருந்தது.
ஏன் கவ கொஞ்சம் பாருங்க கொஞ்சம் பாருங்க, நான் ஒன்று கேட்கிறேன். இருக்கும்போது இல்லை சரி வராது, நடுங்கிறார், மற்றது வயசு போயிடுது, ஞாபகம் இல்லை அவருக்கு.
ம் சரி, அது ஓகே சொன்னது இல்ல.
நீங்களே தான் சொன்னீங்க, இதே நிகழ்ச்சியில சொன்னீங்களா இல்லையா?
ஆனா அவர் சொல்லியிருந்தார் தானே, வட்டமேசையெல்லாம் வச்சு விருந்தெல்லாம் மதிய போசன விருந்தெல்லாம் அளித்து மற்ற நான் போக மாட்டேன்.
ஆ, சரி சரி சொன்னாலும் நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க?
மனுஷன் போகாதுன்ற மாதிரி தான் போகணும் மட்டும் சொல்லல சார், நான் போகணும், இவர் கட்டாயம் போகணும்.
இல்ல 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 அப்படி இல்லை. அவருக்கு ஞாபகம் மறதி, அவரால் கிரகிச்சு பேச முடியாம இருக்கிறது, ட்ரம்ப் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியலன்னு நாங்கள் மட்டும் இல்ல, உலகத்துல இருந்து எல்லாருமே கதைத்தார்கள்.
ஓ, அதனால டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாங்க, அமெரிக்காவிலேயே என்ன மோசமான அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வரலாற்றுல மோசமான ஜனாதிபதியாக ஜோ பைடன் வெளியேறுவதாக முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் சொல்லியிருக்கிறார்.
மோசமான ஒரு உம் முன்னாள் ஜனாதிபதி மட்டும் கிடையாது, இப்பவும் அவர் வேட்பாளர் களமிறங்குறார் இல்லையா?
டொனால்டுனா ம்
வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆகவே அவர் சொல்லியிருக்கிறார், ஜோ பைடன் இப்ப எடுத்திருக்கிற முடிவு சரி, ஆனா உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு கீழ்நிலையில் அவருடைய அந்த தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன என்ற ஒரு ஒரு விடயத்தை தான் அவர் சுட்டி காட்டுறார்.
ம்
அமெரிக்காவுக்கு நேர்ந்த நிலையை பாருங்களேன், பாருங்க, உலகத்தை மிரள வைக்கிற நாடு.
அதுதான் என்ன. டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு பாட்டுன்னு போடுவோமா? பிரித்தானியா லண்டன்ல வந்து ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு திருவிழாக்களுக்கு சிறப்பு அம்சம்.
ம்
இலங்கையில கூட பட்ட திருவிழாலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
லண்டன்ல வந்து ஹாட் ஏர் பலூன் திருவிழான்னு சொல்லி படங்களை பார்த்தோம். சும்மா ராட்சத பலூன்கள், அழகான பலூன்கள்,
ம் இந்த அளவுக்கும் இப்படியெல்லாம் பலூன்களை செய்ய முடியுமான்று எங்களை மிரள வைக்குது.
ஓ பறக்க விட்டு இந்த பலூன் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு வருடமும். கடந்த ஆண்டுல இந்த கோவிட் தொற்று காரணமாக இரண்டு ஆண்டுகள் தடைப்பட்டது.
ம்
அதற்கு அடுத்தபடியாக இரண்டு ஆண்டுகள் சீரற்ற வானிலையால அப்படியே இல்லாமல் போனது. ஐந்து வருடங்களாக இந்த பலூன் திருவிழாவை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போதும் ஏற்பாடு செய்யப்பட்டு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது சீரற்ற காலநிலை காரணமாக. மீண்டும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை இதை தொடர்ந்து நடத்துவதற்கு ஏற்பாட்டாளர்கள் தீர்மானித்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நிறைய மக்கள் பங்கெடுத்திருந்தாங்க. அழகா இருக்கு அந்த படங்கள் எல்லாம் பாத்தீங்களா?
ம் அதான்
கலர் கலர் வன் கலர் கலரான பலூன்கள்.
இந்த அது பாட்டு கூட இருக்கே, என்ன பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்சள் கலரு சிங்குச்சான்னு ஒவ்வொரு கலர்ல இருக்குதா?
அதே மாதிரி கலர்ல இருக்குது. ஆமா,
ஆ, பொதுவாக நாங்கள் வீட்டில் சின்ன வயசுல பலூன் ஊதும் போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ கூட பலூன் ஊதும் போது எப்படா வெடிக்கும் எப்படா வெடிக்கும்ன்ற ஒரு பயத்திலே தான் நாங்கள் ஊதுவோம்.
ம் ஒரு பயத்தோட தான் ஊதுவோம்.
ம் சில வேளை பெருசா ஊதிடுவோம், அப்பவும் வெடிக்காது, என்னடா இன்னும் வெடிக்கல.
ஓ, அது நல்ல பலூன். சார், இது எப்படி இருக்க, எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு பாடசாலைகளில் வகுப்பறைகள் இருக்குதானே, அந்த கற்பித்தல் நடவடிக்கைகளில் மாத்திரம் ஈடுபட உள்ளதாக இலங்கை தேசிய அதிபர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கிறாங்க.
அதாவது சட்டப்படி வேலை செய்யறது, அதுக்கு அந்த அதான் சொல் சட்டப்படி வேலை.
ஓ, காரணம் என்னன்னு சொன்னா இந்த வெளியில வேலை செய்ய ஆ எங்களுக்கு என்ன தந்தோ அதான் நாங்கள் செய்ய போறோம்.
சட்டப்படி என்ன வேலை, ஆ, கடமை.
வெளியில இந்த செமினார் அப்படி இப்படிலாம் நடக்கும் தானே, அதுக்கு அதுக்கெல்லாம் போக மாட்டாங்கல்லாம்.
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல டிலான்.
ஓ ஓ
அதாவது காலையில் ஏழரைக்கு வேலையை ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒன்றரை மணிக்கு முடியுதுன்னு வைங்களேன், அவ்வளவு நேரம் தான் நாங்கள் எங்களோட பாடங்களை படிப்பிப்போமே ஒழிய மேலதிகமான ஏதாவது ஒரு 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 பாடசாலையில் நடக்கிற ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் வேலை சம்பந்தமான விஷயமோ,
ம் ம் ஓ படிப்பிப்போம், ஒன்றும் செய்ய மாட்டோம். ஓ, அது வெளி வேலைகளாக இருக்கலாம், எல்லாத்திலிருந்து விலகி கொள்ள போறாங்களா?
ஓ ஓ ஒரு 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 பயிற்சி வழங்குறதா இருக்கலாம், ஒரு பாடல் போட்டிக்கான பயிற்சியா இருக்கலாம், ஒரு கவிதை போட்டிக்கான பயிற்சியா இருக்கலாம், அப்படி எதையுமே செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஓ,
அதான்
எனவே உங்களுக்கு தெரியும், கடந்த வாரங்கள் எல்லாம் ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் உங்களோட போராட்டம் முடிவுக்கு வந்தது.
உம்
இப்போ பயந்துட்டாங்க, இந்த வேலைக்கு போவாட்டியும் வேலைக்கு இப்படி பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டா சம்பளம் இல்லை, வேலை இல்லாமல் போயிருமே அப்படியான ஒரு சூழ்நிலையில இனி படிப்புக்கிறது மட்டும்தான், அதையும் தாண்டி நாங்கள் எந்த வேலையிலையும் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க.
வேலையில்லாம போயிருமே பிறகு. ம் ம் வருவோம், படிப்பிப்போம், போவோம். ஆனா இந்த இந்த விஷயத்துல அமைச்சர் என்ன சொல்றாருண்டா, கல்வி அமைச்சர், ஓ வந்து நீ அவர்களோட வேலைகளை அவர்கள் செய்துட்டு போறது, ஓ ஓகே ஓகே.